ஹாய் ஹலோ வணக்கங்க. நானும் கஸ்தூரி பாய் வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு போறோம்னு சொன்ன பாத்தீங்களா? நாங்க எந்த ஃபங்க்ஷனுக்கு வந்தோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, என் கூட காலேஜ் படிச்ச Sonia mahi என்னை விட மிக பிரபலம், உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஓகேவா? என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க இல்லாம உங்களோட நாட்கள் நகர்ந்திருக்காது. ஒரு கார்ட்டூன் வீடியோ நீங்க பாப்பீங்க தெரியுமா? Sonia mahi சேனல்ல இருந்து அவ கூட இப்ப வீடியோ போடாம இருக்கா, நீங்க எல்லாருமே அவளை திட்டிட்டு இருக்கீங்க தெரியுமா? அவளே தான் வாங்க. ஓகேவா?
என்னை இப்படி சொல்லாம சொல்லியிருக்கலாம்.
ஏன்னா அது வந்து எல்லாருமே ஒண்ணு எதிர்பார்த்துட்டு இருப்பாங்களே, அதனாலதான்.
இந்த ஃபங்க்ஷன்னால தான் போடல.
சரியா? சோ அதனால இவங்க வந்து லாட்ஜ் கன்ஸ்ட்ரக்ஷன் எல்லாமே போயிட்டு இருந்ததுனால தான் அவங்க வீடியோவும் போடல. சோ இன்னைக்கு வந்து அஸ் என் ஃப்ரெண்டா என்ன என்ன செஞ்சிருந்தாங்க, இன்வைட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து எங்க அம்மாவை சேர்த்து கூட்டிட்டு வந்தேன். அப்புறம் அந்த வீடியோல எப்ப பார்த்தாலுமே சுபி எல சுபி எல சுபின்னு சொல்லுவா தெரியுமா? நீங்க வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும், அந்த சுபி வந்து இவங்க தான். ஓகேவா?
என்னோட கடைசி தம்பி இவன் தான் கண்டென்ட் சுபின்குள்ளது கொடுப்பான். அப்புறம் சுரேஷ் வந்து என்னோட ஃப்ரெண்டு. நாங்க ரெண்டு பேருமே ஒன்னா தான் காலேஜ்ல படிச்சோம். அண்ணே ஏன் சொல்லியேன்னா அவங்க வந்து பிஎட் முடிச்சுட்டு வந்தாங்க, நான் பிஜி.
எப்பா இதங்க வந்தபடியே அத்தனை வச்சு இது சொல்லியாச்சு. சரியா? சோ ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ஏன்னா நம்ம கூட படிச்சவங்க ஒருத்தவங்க வந்து இந்த மாதிரி ஒரு புது தொழில் தொடங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கன்னியாகுமரி பைபாஸ்ல தாங்க இருக்கு. நாங்க அவங்களோட நம்பர் எல்லாமே கொடுக்குறோம். வெளி ஊர்ல இருந்தோ இல்லைன்னா வெளி மாநிலத்துல இருந்தோ நீங்க கன்னியாகுமரிக்கு டூர் வரீங்க, உங்களுக்கு அஃபோர்டபுள் பிரைஸ்ல கொஞ்சம் லக்ஸரியாவோ கொஞ்சம் டீசென்டாவோ ரூம் வேணும் அப்படின்னா நீங்க Sonia mahi லாட்ஜை வந்து உடனே கான்டாக்ட் பண்ணிக்கோங்க.
சோனியா
அவங்களோட நம்பர் கொடுக்குறேன். எல்லாருமே சப்போர்ட் பண்ணுங்க, பிடிச்சதா லைக் பண்ணுங்க. Thank you.
எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்கம்மா.
நீ சொல்லு.
அம்மா ஸ்டைல் தான். Thank you.
Thank you.